பாருங்கப்பா, இது வந்து எங்கள் ஊரில் வந்து மொத்த குரங்கு அடைக்கலமாயிட்டு இருக்குது. ஒரே ஒரு நிம்மதி இல்லை எங்களுக்கு, தெரியுமா உங்களுக்கு? காட்டில் இருக்கிறதெல்லாம் வீட்டில் இருந்தால் நாங்கள் எங்கே எப்படி நிம்மதியாகிறதா? நாங்கள் காட்டு மேலே போயிடலான்னு பார்த்துங்கிறோம்.
எங்களை ஒரே
எல்லாம் வந்து குட்டி போட்டுக்கிறதுனால ஒரே போராட்டம் எங்களுக்கு. பாருங்களேன்,
கவர்மெண்ட் போன் பண்ணோம் இந்த மாதிரி எங்க வீட்டுல
கவர்மெண்டெல்லாம் வராது. நீ இருக்கிறியாம்மா, அது இருக்குதா இல்லையான்னு அவங்க கேட்க மாட்டாங்க நம்மள. பாருங்க, எல்லாம் வந்து பிள்ளைகளோட தான் இருக்குது. குழந்தை இல்லாத ஒரு குரங்கு கூட இல்லை. எல்லாம் இது இது மாங்காய் தோப்புன்றதுனால மாங்காய் தோப்பு உள்ள நோய்துப்பா மொத்தம். எல்லாம் ஜோடி ஜோடி.
பண்ணுது இந்த குரங்குங்க.
முகம் பார்க்குற கண்ணாடி கூட விட்டு வைக்கிறது இல்லை.
நாலு கண்ணாடி, அஞ்சாவது கண்ணாடி தூக்கி போய் போயிட்டா
மூ நானூறுரூபா கொடுத்து கண்ணாடி வாங்கி வச்சா மலை மலான்னு உடச்சிட்டு போயிடுச்சுப்பா.
வேற வந்து போடுறாங்க, ஒரு கண்ணாடி வாங்கி போட்டுக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா இது கொ இது மாங்காய் கொய்யா ரெண்டும் சேர்ந்த தோப்பு. அதனால தான் இந்த தோப்புல மொத்த குரங்கு கொடுத்த நடத்திங்குதுப்பா. ஃபுல்லாக ஒரு முப்பது நாற்பது குரங்கு இறங்கிட்டு இருக்குது. இவங்க எல்லாரும் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கொய்யா தோப்பை விட்டுட்டு எங்கள் ஊர் உள்ளே வந்துடுவாங்க. நாங்கள் வந்து சென்னை மக்கள் மாதிரி நாங்கள் வந்து எனி டைம் கதவு சாத்தி வச்சுருக்கணும். அதுதான் எங்களுக்கு தலையெழுத்து. நாங்களெல்லாம் நாங்கெல்லாம் பாம்பு பூச்சிக்கே கதவு சாத்தாதவங்க இந்த குரங்குக்கு பயந்து கதவு சாத்துறோம் ஜனங்களே. பாய் நண்பர்களே. தோப்பை சூறையாடிட்டு தான் கிளம்புவாங்க. பாய்.